ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 2024 ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு டிப்ளமோ பெண்கள் அழகு கலை பயிற்சி வகுப்பில் சேருபவருக்கு ஆரி ஒர்க் பயிற்சி இலவசமாக கற்றுத்தரப்படுகின்றன. அழகு கலை பயிற்சி மிக குறைந்த கட்டணத்தில் எடுக்கப்படுகின்றன மற்றும் பெண்கள் தையல் பயிற்சியும் மிக குறைந்த கட்டணத்தில் எடுக்கப்படுகின்றன. அட்மிஷன் நடைபெறுகிறது. நமது கிளைகள் மியூசியம் ஸ்டாப், திருக்கோகர்ணம் மற்றும் வசந்தன் கோ எதிரில், பிருந்தாவனம் கார்னர், கவிதா மொபைல் மாடியில், புதுக்கோட்டை வேளாண்மை கல்லூரி, குடுமியான்மலை. மிக குறைந்த கட்டணத்தில் அனைத்து பயிற்சிகளும் எடுக்கப்படுகின்றன. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.